Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. ஒரு ஊரில் பணக்காரர் ஒருத்தர் வாழ்ந்து வந்தாருங்க. ஒரு முறை அவர்கிட்ட ஒரு ப்ரெஸ் மீட் வச்சாங்க. அப்போது உங்களை விட பணக்காரர் யாராச்சும் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரெஸ் மீட்டில் கேட்குறாங்க. ஆமாம், ஒருத்தர் இருக்கிறாரு. பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் வெளியூர்ல வேலைக்காக ரயில் நிலையத்துல காத்துக்கிட்டு இருந்தேன். அப்போ நாளிதழ்களோட தலைப்புச் செய்திகளை படிச்சுக்கிட்டு இருந்தேன். நாளிதழ் ஒன்னா விரும்பி வாங்கலான்னு நினைச்சேன். ஆனா என்கிட்ட சில்லறையோ நாணயமோ எதுவுமே இல்லை. அதை அப்படியே விட்டுட்டேன். அப்போ ஒரு சின்ன பையன் என்னை கூப்பிட்டு அந்த நாளிதழ் பிரதிய என்கிட்ட கொடுத்தான். என்கிட்ட சில்லறை இல்லைன்னு சொன்னேன். அவன் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு இலவசமா கொடுக்குறேன்னு சொல்லி என்கிட்ட கொடுத்தான். மூணு மாசம் கழிஞ்சுது. கழிச்சு நான் அங்க போனேன். மறுபடியும் அதே கதை தான் நடந்துச்சு. அந்த சின்ன பையன் நாளிதழை இலவசமா கொடுத்தான். ஆனா நான் வாங்க மறுத்தேன். அவன் அவனுக்கு வந்த அன்றைய லாபத்திலிருந்து தருவதா என்கிட்ட சொன்னான். பத்து வருஷங்கள் கழிஞ்சிச்சு. நான் பணக்காரனாவும் ஆயிட்டேன். அந்த சின்ன பையனை பார்க்கணுன்ற ஆவல் எனக்கு வந்துச்சு. ஒன்றரை மாசம் தேடினேன். தேடுதலுக்கு பிறகு அவனை கண்டுபிடிச்சேன். அவனை கேட்டேன், என்ன தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு. தெரியுது, நீங்க உலக அளவுல பணக்காரரா மாறிட்டீங்க அப்படின்னு அவன் சொன்னான். உங்களை தெரியாம இருக்குமா? பல வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டு ரெண்டு முறை உங்களுக்கு இலவசமா நாளிதழ்களை நான் கொடுத்தனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்றான் அந்த பணக்காரர்கிட்ட. இப்போ அதுக்காக நீ என்னவெல்லாம் விரும்புறாயோ அதையெல்லாம் கைமாறா உனக்கு தர விரும்புறேன் அப்படின்னு நான் சொன்னேன். உங்களால அதுக்கு ஈடு செய்ய முடியாது அப்படின்னு சொன்னான் அந்த குட்டி பையன். ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அந்த அந்த சின்ன பையன், நான் ஏழையா இருந்தப்போ உங்களுக்கு கொடுத்தேன். ஆனா நீங்க பணக்காரரானதுக்கு அப்புறம் எனக்கு கொடுக்க வர்றீங்க. அதனால நீங்க எவ்வாறு சரி கட்ட முடியும், அதை எப்படி ஈடுகட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன பையன் கேட்டாங்க. அந்த சின்ன பையன் தான் என்னை விட பணக்காரன் அப்படின்றத உணர்ந்தான். அந்த சின்ன பையன் தான் என்னை விட பணக்காரன் அப்படின்றத உணர்ந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணக்காரர் சொல்றாரு. கொடுப்பதற்கு நீ பணக்காரனா இருக்க வேண்டும் என்பதோ பணக்காரன் ஆகும் வரை காத்திருக்க வேண்டும் என்பதோ கிடையாது. உதவ வேண்டும் என்ற குணத்திற்கு கால நேரம் ஏழை பணக்காரன் அப்படிலாம் கிடையாதுங்க. இந்த கதையிலேருந்து நாம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கொடுக்குறன்ற எண்ணம் நமக்கு இருந்தாலே போதும். அதுக்கு ஏழை என்ன பணக்காரன் என்னங்க, ஹெல்பிங் மைண்ட் இருந்தாலே போதுங்க. வாழ்க்கையில யாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யாம யாரும் வாழ முடியாது. அப்படி என் மனதை வருடிய ஒரு குட்டி கவிதை. நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள். அன்பை மட்டுமல்ல அழுகையும் நேசியுங்கள். காதலை மட்டுமல்ல காயங்களையும் நேசியுங்கள். உறவை மட்டுமல்ல உதாசீனத்தையும் நேசியுங்கள். வெகுமானத்தை மட்டுமல்ல அவமானத்தையும் நேசியுங்கள். இதில் இன்று எதுவெல்லாம் நமக்கு வெறுப்பை தருகிறதோ அவையெல்லாம் எப்போதோ நாம் வேண்டுமென வேண்டியதுதானே.
ஒரு குட்டி மெசேஜ். போர் முடிஞ்ச இரவு வேளையில போர்க்களத்துல ஒருத்தர் புத்தகம் வாசிச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த நபரை பார்த்த ஒரு பெண்மணி கேட்டாங்க, ஏன் எல்லாரும் ஓய்வெடுத்து தூங்கிக்கிட்டு இருக்கிற வேலையில நீ மட்டும் புத்தகம் படிச்சுட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க அந்த பெண்மணி. அதற்கு அந்த நபர் என்ன சொன்னார் தெரியுமா? இன்று சிப்பாயாக பணிபுரியும் நான் இந்த படைக்கு ஒரு நாள் தலைவனாக வேண்டும் என்று. அப்படி தன் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட அந்த நபர் பின்னால அந்த படைக்கு மட்டுமல்ல அந்த நாட்டுக்கே மன்னனானார். அவர் வேற யாரும் இல்லைங்க, நம்ம பிரான்ஸ் நாட்டை ஆண்ட மாவீரன் நெப்போலியன். ஸோ வாழ்க்கையில நடக்குதோ நல்லையோ நம்மளுடைய எண்ணங்களை உயர்வாக வைங்க. கண்டிப்பா அந்த நல்ல எண்ணங்களுக்கு நல்ல ஒரு இந்த பிரபஞ்சம் ஒரு நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். அதுக்கு ஒரு உண்மையான சக்தி உண்டுங்க இந்த பிரபஞ்சத்துல. ஸோ முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நாம நினைச்சது கண்டிப்பா நடக்கும். நடக்குமா நடக்காதான்னு கால் வைக்க பயந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு நாள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி லைஃப் மாறத்தான் போகுது. Okay, thank you thank you for வாட்சிங்.